இது சாட்டர்டே மார்னிங். பையனுக்கு ஸ்கூல் லீவு. ஸோ தம்பி வந்து இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான். நான் வந்து இப்போ தான் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எனக்கு காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் வந்து ஆஃபீஸில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் தம்பிக்கு மட்டும்தான் ரெடி பண்ணணும். எனக்கு எப்போவுமே எழுந்திரிச்சதும் காஃபி குடிக்கணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு எனக்கு எந்த ஒர்க்குமே நடக்காத மாதிரி, செய்யவே முடியாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப லேசியாக இருக்கும். ஸோ வந்து எழுந்திரிச்சதுமே நான் எப்போவுமே எனக்கு ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் தான் செய்ய போகிறேன். தம்பிக்கு ரொம்ப பிடிச்சமான recipe paneer gravy with chapati. So அதனால் இன்றைக்கி அவனுக்கு செய்கிறதுனால வந்துட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்சது செய்யலான்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஜிஞ்சர், கார்லிக்கு, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். ஒரு வடச்சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டு வெங்காயம் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டன் மசாலா தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அந்த பேஸ்ட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் போட்டு இறக்கணும் அப்படின்னா வந்துட்டு பன்னீர் கிரேவி ரெடி. தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் தேங்காயும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா கிரைண்ட் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட ரெண்டுமே இல்லை. ஸோ அதனால் நான் போடலை. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே வந்துட்டு நான் கொஞ்சம் பாதாம் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ இதை வந்து தோல் உரித்து சாப்பிடணும். எனக்கும் சாப்பிட்டுட்டு தம்பிக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தம்பி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கான். ஸோ தம்பிக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு எம்டி ஸ்டமக்கில் பாதாம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பாதாம் வந்து உரிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கேன். நம்மளை வந்து யாரும் நீ சாப்பிடு செய்யின்னு சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ வந்து நமக்கு என்ன ஹெல்த்தியோ ஏதோ நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும். இப்போ ஹஸ்பண்ட் பையனை நம்ம வந்து எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறோமோ அட் the same time நம்மளோட உடம்புக்கும் நம்ம வந்து கேர் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா chapati with paneer gravy ready ஆயிடுச்சு. நான் போய் தம்பிக்கு ஊட்ட போகிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். See you on the next vlog. Bye.